நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு பரலோகத்தின் தேவன் வெளிப்படுத்திய தீர்க்க தரிசன புத்தகங்கள் அடங்கிய தீர்க்க தரிசன வார்த்தைகள் அடங்கிய வெளிப்படுத்தல் புத்தகத்திலே ஐந்தாவது சபையாகிய சர்தையின் சபைக்கு தேவன் வெளிப்படுத்திய சில விஷயங்களை வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள பகுதிகளிலே யோவான் எழுதி வைத்திருக்கின்றார். இந்த காரியத்தை எழுதி யோவான் அப்போஸ்தலன் அந்த சர்தை சபை பட்டண அந்த சர்தை பட்டணத்தில் இருந்த சபைக்கு அனுப்பினார் என்று நம்பப்படுகின்றது. சர்தை என்றால் மீதியாயிருப்பது, தப்பிக்கொள்வது, சந்தோஷத்தின் அதிபதி என்று பொருள். இது தியத்தீராவுக்கு தென்கிழக்கில் சுமார் முப்பது மைல் தூரத்தில் உள்ள ஒரு பட்டணம். இப்பட்டணத்தின் வழியாக ஐந்து முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகள் சென்றன. இது நல்ல வியாபார ஸ்தலமாய் இருந்தது. முற்காலத்திலே லிதியா ராஜ்யத்திற்கு இது தலைநகராக இருந்ததாக நம்பப்படுகிறது. சுமார் கிமு இருபதில் பயங்கர நிலநடுக்கத்தால் இப்பட்டணம் அழிந்தது என்று நம்பப்படுகிறது. அந்நாட்களில் அரசாண்ட திபேரியுராயன் ஐந்து வருட வரியை வசூலியாமல் அந்த பட்டண பணத்தை கொண்டு இந்த பட்டணத்தை திரும்பவும் கட்டி எழுப்பினான் என்று நம்பப்படுகிறது. இப்போது சர்தை முற்றிலும் அழிக்கப்பட்ட நிலையில் காட்சி அளிக்கிறது. ஒரு சில குடிசைகளே இவ்விடத்தில் இருக்கிறது. இப்போது இவ்விடத்தில் ஒரு கிறிஸ்தவர் கூட இல்லை. அப்படி என்றால் சபையும் இல்லை என்று தான் நாம் அறிய முடிகின்றது. ஆனால் இந்த பட்டணத்திலே சபை உருவாவதற்கு காரணமே யோவான் அப்போஸ்தலன் என்று நம்பப்படுகிறது. மிகவும் வாஞ்சையுள்ள மக்களாக ஒரு காலத்திலே காணப்பட்ட மக்கள் பிற்காலத்திலே தேவனுடைய வார்த்தைகளுக்கு ஊழியர்களுக்கு எதிர்த்து நின்ற ஒரு சபையாக மாறியது என்று வரலாற்றிலே பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சபைக்கு பரலோகத்தின் தேவன் வெளிப்படுத்தியவைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். சர்தை சபைக்கு தேவன் தம்மை யார் என்று வெளிப்படுத்துகிறார். மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லியிருக்கு, சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்லியிருக்கு, தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறவர் என்று ஆண்டவருக்கு பெயர் போட்டிருந்தது. இப்பொழுது இங்கே தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு என்பது ஒரு வித்தியாசமான பரிபூர்ணமான ஒரு நம்பர் என்று எல்லாராலும் நம்பப்படுகிறது. அது பரிபூர்ணமான நம்பர் என்பது என்பதனால மட்டுமல்ல, தேவனிடத்திலே ஏழு ஆவிகள் இருக்கிறது. உலகம் முழுவதையும் கண்காணிப்பதற்கான ஏழு ஆவிகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏழு நட்சத்திரங்களையும் உடையவராக இருக்கிறார். இங்கே நட்சத்திரம் என்று சொல்வது சபைகளையும் குறிக்கிறது. அதே நேரத்துல தேவனை சுற்றி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாகவும் இருக்கிறது. நாம் பைபிள் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறவர்கள் நட்சத்திரங்களை போல இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதும் இருக்கிறது. சபையை நட்சத்திரம் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் விடவும் தேவனுடைய நட்சத்திரங்களும் இருக்கிறது. தேவனுடைய ஆவி ஏழு விதங்களிலே ஏழு முறைமைகளிலே செயல்படுகிறதா இருக்கிறது. அதே போல தேவனுடைய மகத்துவங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஏழு நட்சத்திரங்களும் தேவனிடத்தில் இருக்கிறது. இது இரண்டு விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒன்று, ஒரு மனிதனுக்குள் இருக்கிற விஷயங்களை ஆராய்ந்து அறியும்படியாக செய்கிறது. இன்னொன்று, ஒரு மனுஷனை முழுவதுமாக வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வந்து அவனை பகிரங்கப்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் உள்ள ஒன்றாக காணப்படுகிறது என்பதை இந்த தன்மையின் மூலமாய் நாம் அறிகிறோம். தேவன் மனிதனுக்குள் இருக்கிறவைகள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறியும் ஆற்றல் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு மனிதனை கம்ப்ளீட்டா வெளிச்சத்துல கொண்டு வந்து அவன் இன்னார் என்பதை பகிரங்கப்படுத்துவதற்கும் ஆற்றல் உள்ளவராய் இருக்கிறார் என்று தேவனை பற்றி சொல்லியிருக்கு. அடுத்து நாம் வாசிக்கும் பொழுது இந்த சபையில நற்குணங்கள், நற்கிரியைகள், நற்காரியங்கள் எதுவும் இல்லாத ஒரு சபையாக இந்த சபை காணப்படுகிறது. நம்ம இதுல பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, நற்குணங்கள் இல்லை, நற்கிரியைகள் இல்லை, நற்காரியங்கள் இல்லை, நம்பத்தகுந்த அவர்களை பற்றி மிகையாக மேன்மையாக சொல்லப்படக்கூடிய வேறு எந்த காரியங்களும் இல்லை. ஆனா ஒரே ஒரு வார்த்தை இருக்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது என்ன கிரியைகள் என்று பின்னால இருக்கிறது சில விஷயங்கள். ஆனால் இந்த சபையை குறித்து மிகையாக ரொம்ப மேன்மையாக ஆண்டவர் சொல்லும்படியாக எதுவுமே இங்கு காணப்படவில்லை. அது ஒரு பெரிய வருந்தத்தக்கதான ஒரு காரியமா இருக்கிறது. மூன்றாவது நாம் பார்க்கும் பொழுது அவர் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நீ உயிருள்ளவனாயிருந்தும் செத்தவன் மாதிரி இருக்கிற என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறார். வெளிவேஷத்துல நீ பார்த்தா ரொம்ப விசுவாசத்துல நல்ல ஒரு மனுஷன மாதிரி இருக்கிற, பரிசுத்தத்துல நல்ல மனுஷன மாதிரி இருக்கிற, நம்பிக்கையில நல்ல மனுஷன மாதிரி பேச்சிலையும் வெளிப்புறத்திலையும் நீ காண்பிக்கிற, ஆனா உள்ளீக பிரகாரமாக நீ செத்தவனை போல இருக்கிற என்று என் ஆவியினால் உன்னை அறிந்திருக்கிறேன், என் நட்சத்திரங்களின் வெளிச்சத்தினால் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உயிருள்ளவன் என்று சொல்லியும் உன்னை நீயே டிக்ளேர் பண்ற, நீ உயிருள்ளவன், நான் ரொம்ப யோக்கியதை உள்ளவன், நான் ரொம்ப மேன்மையானவன், நான் எந்த தவறும் செய்யல, அந்த துன்மார்க்கன் அந்த ஆயக்காரனை போல நான் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நீங்க இருக்கிற. ஆனா நான் உன்னை வேல்யூ பண்ணி பார்த்த பொழுது நீ செத்தவனை போல இருக்கிற. இந்த வார்த்தையை நாம ஆயக்காரன் பரிசேயன் ஜபத்தோடு கூட இணைச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாய் இருக்கிறது. இவன் அப்ப இந்த மக்கள் ஒரு பரிசேயனை போல வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நம்ப முடிகிறது. மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கிரியைகளில் எதுவும் நிறைவாக மகிழ்ச்சியா கொடுப்பதாக இருக்கவில்லை. உன் கிரியைகள் எதுவுமே நிறைவுள்ளவைகளா இல்லை, மகிழ்ச்சி கொடுக்கிறவைகளா இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் கிரியைகளை நான் பார்த்தபோது எதையாவது எடுத்து சொல்லும்படியா ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே அது வந்து வாயினாலே என் வார்த்தைகளினாலே சொல்லக்கூடாத அளவுக்கு உன் கிரியைகளும் உன் குணங்களும் உன் தன்மைகளும் உன் செயல்பாடுகளும் காணப்படுகிறது. அது எனக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கல, அது உங்களை பற்றி நினைவு கூறாத அளவுக்கு உங்க கிரியைகள் காணப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினாலே ஆண்டவர் நான்காவதாக சொல்லுகிறார், நீ மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். மூன்றாம் வசனத்துல அவர் சொல்லார், நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து கை கொண்டு மனம் திரும்பு. அதை இரண்டாம் வசனத்திலையும் அவர் சொல்லுகிறாரு, நீ விழித்து கொண்டு ஒன்றில் நீ விழித்து கொண்டு சாகிறதுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்து, இல்லைன்னா நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. ரெண்டுல ஒண்ணு செய். ஒன்னி சாவுறதற்கான வழியை நீ செய், இல்லைன்னா மனம் திரும்புவதற்கான வழியை செய் என்ற ஆண்டவர் சான்ஸ் கொடுக்கிறார், ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கிறார். அதாவது அங்க ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், நீ விழித்து கொண்டு புத்தி அடைஞ்சுக்கோ, ஞானம் அடைஞ்சுக்கோ, அறிவடைஞ்சுக்கோ, ஆவியில உயிர்ப்படைஞ்சுக்கோ. உயிர்ப்படைஞ்சு ஐயோ நம்ம பண்ணிட்டோம், இனி நம்ம வெளியே வர முடியாது, நம்ம இதோட போக வேண்டியதான்னு அந்த யூதாசு பண்ணனா இல்ல, அது மாதிரி நீயும் பண்ணிக்கோ. இல்லைன்னா ஒண்ணு செய், நீ கேளு, ஆண்டவரிடத்துல கேளு, ஆண்டவர் என் குறையெல்லாம் எனக்கு சுட்டி காட்டுங்க, என் நான் உமக்கு விரோதமாக நடந்துகிட்ட எல்லா முறைகளையும் எனக்கு சுட்டி காட்டி என்னை நீங்க சீர்திருத்துங்கன்னு சொல்லி அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அழுது கண்ணீர் விட்டு ஆண்டவரிடத்துல மனம் திரும்பு. அது மட்டுமல்ல, நான் சொல்லி இருக்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நீ செய்ய மாட்டேன்னா ஒன்னி சாகிறதுக்கான முயற்சியை செய், இல்லைன்னா பிழைத்து வாழ்வதற்கான முயற்சி இதை. இந்த ரெண்டும் கட்டான நிலைமையில உட்கார்ந்து இருக்காத என்ன ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி நீ செய்ய மாட்டேன்னா ஆண்டவர் அடுத்து சொல்லுகிறாரு, இல்லையெனில் திருடனை போல வருவேன் என்று ஆண்டவர் சொல்ல, அதே மூன்றாம் வசனத்துல சொல்லி இருக்கிறார், திரு நீ விழித்திராவிட்டால், நீ இந்த காரியங்களை செம்மையா செய்வதற்கு முயற்சிக்காவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய். இது இயேசு கிறிஸ்து சொன்னது, நான் திருடனை போல வருவேன். மனுஷனுடைய தன்மைகளை கண்டுபிடிப்பதற்காகத்தான் சொல்லிட்டே வர்றதில்லை ஆண்டவர். அவன் அப்பதான் அவன் தன் இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டே இருப்பான். திடீரென்று பிளாட்ஃபார்ம்ல ஆண்டவர் வந்து நிற்பார். அப்பதான் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது மாதிரி இருக்கும். ஐயையோ, நம்ம முன்னாடி தெரிஞ்சிருந்தோன்னா எல்லாத்தையும் நம்ம ஒழுங்குபடுத்தி இருக்கலாமே, எல்லாத்தையும் சரிப்படுத்தி இருக்கலாமே, இப்போ திடீர்னு வந்து நிற்கிறாரு, என்ன பண்றது ஏது பண்றது, பொய்யும் சொல்ல வழி இல்லை, உண்மையும் சொல்ல வழி இல்லை, என்ன செய்வதென்றே தெரியலையே என்று சொல்ல போகக்கூடிய ஒரு நிலைமை உன் வாழ்க்கையிலே உண்டாகும். அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குவதற்கு நான் திருடன் வருகிறது போல நான் திடீரென்று வந்து நிற்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறாரு, துர்க்கிரியைகளுக்கு உடன்படாதவருக்கு வெண் வஸ்திரம் தரப்படும். இப்படியெல்லாம் நீங்க எல்லாம் இருக்கிறீங்கல்ல, உங்களுக்குள்ளேயும் ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். ஆண்டவர் அழகா சொல்றார், இப்படியெல்லாம் சபை முழுசும் மோசமா போயிடுச்சு, நீங்க எல்லாருமே கெட்டழிந்து போன நிலைமையில இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்குள்ளும் உங்களோட ஒத்துழைக்காம, உங்களோட கூட சேர்ந்து கும்மாளம் அடிக்காம சில பேர் தங்களை தங்களுடைய பரிசுத்தத்தையும் தங்களுடைய விசுவாசத்தையும் தங்களுடைய நீதியையும் தங்களுடைய பரிசுத்தத்தையும் காத்து கொண்டு ஆண்டவருடைய அன்பிலே கூட்டி இணைக்கப்பட்டவர்களாக தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை செய்து ஆண்டவருடைய சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவித்து பாவ அறிவித்து பாவங்களை குறித்து மனஸ்தாபப்பட்டு பாவங்களை மக்களுக்கு எடுத்து கூறி தேவனுடைய நீதியையும் எடுத்து கூறி கண்டித்துணர்த்துகின்ற சில நல்ல மனிதர்கள் உங்க சபையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் வெண் வஸ்திரம் கொடுப்பேன். அவங்களுக்கு வெண் வஸ்திரம் கொடுத்து அவர்கள் என்னோடு நடக்கும்படியாக நான் செய்வேன். அப்ப ஆண்டவரோடு நடக்கணும்னா வெண் வஸ்திரம் கட்டிட்டு தான் ஆண்டவரோட நடக்க முடியும். வெளிவேஷத்துல உலகத்துல வெள்ளை துணி, வெள்ளை சட்டை, வெள்ளை சேலை கட்டி கொண்டு நடக்கிறதல்ல. பரிசுத்தத்தை உடையாக அணிந்து கொள்ள வேண்டும். நீதியை சால்வையாய் போர்த்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்து கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வெண் வஸ்திரம் நமக்கு ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. பைபிள்ல இந்த வெளிப்படுத்தல் அநேகருக்கு வெண் வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஆண்டவரோடு நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் உலகத்தின் பாவங்களுக்கு ஒத்து போகாம தேவனுடைய நீதிக்கு ஒத்து போகிற மக்களை தேவன் தம்மோடு கூட நடத்தி செல்லுகிறவராய் இருக்கிறார். ஏனோக்கை எப்படி தேவன் தம்மோடு நடத்தி சென்று முடிவிலே தம்மோடு எடுத்து கொண்டாரோ அதுபோல இப்படிப்பட்ட மனிதர்களை தம்மோடு நடத்துகிறார், அவர்களோடு நடக்கிறார், அவர்களோடு வேலை செய்கிறார், அவர்களோட வாழ்கிறவர் தேவனாய் விரும்புகிறார். அப்படிப்பட்ட சில பேர் இருந்ததுனால கொஞ்ச காலம் அந்த சபை இருந்துச்சு. அடுத்து நாம் பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஜெயம் பெற்று கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். சில பேருக்கு வெண்வஸ்திரம் இங்கேயே கொடுக்கிறார், இங்கேயே அவர்கள் ஆண்டவரோடு நடக்கிறவங்களா இருக்கிறாங்க. சில பேருக்கு அவங்கள அவங்க தொடர்ந்து ஜெயம் பெற்று கடைசி வரையிலும் நிற்பார்கள் என்றால் பரலோக ராஜ்யத்துல அவங்களுக்கு வெண் வஸ்திரம் கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவங்களுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் பிதாவுக்கு முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை நான் அறிக்கை பண்ணுவேன். இதை லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாகவும் என் அவருடைய தூதர்கள் முன்பாகவும் நான் அறிக்கை பண்ணுவேன். அப்ப இவங்க இந்த பூமியில சர்தை பட்டணத்துல எல்லாரும் அந்த ஊருக்கு ஒத்த வேஷம் தரிச்சு போயிட்டு வாழ்ந்தாங்க. ஊருக்கும் உறவுக்கும் ஒத்தபடி வாழ்கிறவர்களா இருந்தாங்க. இவங்க மட்டும் யாரோடையும் சேராதபடிக்கு தனித்துவமாக ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்ததுனால ஆண்டவர் தம்முடைய ஜீவ புஸ்தகத்துல அவங்களுடைய பேரை எழுதிக்கிட்டாரு. அது மட்டுமில்ல, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வெண்வஸ்திரம் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துல வாழும்படியாக அதை கொடுத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறாரே புதிய நாமம், அந்த நாமத்தை பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு முன்னாடியும் அவருடைய தூதர்களுக்கு முன்பாயும் சத்தமா அந்த பேரை சொல்லி அவங்கள புகழுவாங்களாம். பூமியிலே புகழப்படுகிறோமோ இல்லையோ, பரலோகத்துல புகழப்பட வேண்டும். பூலோகத்துல நம்முடைய பேருக்கு முக்கியத்துவம் தர்றாங்களோ இல்லையோ, பரலோகத்துல நம்முடைய பேருக்கு முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா இந்த பூர்ல இந்த இந்த பூலோகத்துல இந்த பூமியில இருக்கிறவங்களுடைய பேரை கொடுத்து அதை பெருமையா சொல்லுவாங்க. ஆண்டவருடைய பேரை ரொம்ப இளக்காரமா சொல்லுவாங்க. ஆகையினால ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த பூமியில ஆண்டவருடைய புதிய பெயரை பெற்றுக்கொண்டு இந்த பூமியில வேதனைகளும் கஷ்டங்களும் எல்லாரும் அவமானப்படுத்தக்கூடிய அளவுல இருந்தாலும் பரலோகத்துல அவங்களுடைய நாமங்கள் பரலோகத்தில் மகிழ்ச்சிக்குரியதாகவும் எல்லாருடைய புகழ்ச்சிக்குரியதாகவும் அது மாறும். கடைசி ஆண்டவர் சொல்லுகிறார் ஆறாம் வசனத்துல, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சொல்லிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு சபைக்கும் புத்தி சொல்லிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு சபைக்கும் ஆலோசனை சொல்லிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்கும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லிட்டே இருக்கிறார். கேட்டு அதன்படி நடந்தா மீட்புண்டு, அவருடைய ராஜ்யத்துல போகலாம். இந்த உலகத்தின் அழிவுக்கு உட்படாதபடிக்கு தேவனுடைய ராஜ்யத்துல சென்று அவரோட இணைந்து வாழ முடியும். வெண்வஸ்திரம் தரித்து ஆண்டவரோடு நடக்கக்கூடிய அந்த பாக்கியம் அந்த சர்தை சபைக்கு வாக்களிக்கப்பட்டது. அவர்கள் அப்படி நடந்தார்களா? ஒரு சிலர் தவிர யாருமே நடக்கல. அந்த சபை இன்னைக்கு காணாமலே போயிடுச்சு. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வெண்வஸ்திரம் தரித்து ஏனோக்கை போல உம்மோடு நடந்த உம்முடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தா எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும். அப்படி ஒரு பாக்கியம் சர்தை சபைக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அது எங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதாகவே நாங்கள் நம்பி ஆண்டவரே உம்மையே நாங்கள் பற்றி கொள்ளுகிறோம். உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாம இருக்கட்டும். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறது அல்லவா? இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் தத்தம் செய்து உம்முடைய கிருபையை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.